Guys, welcome to Cricket Thakavalgal. இந்திய vs England அதிரடியாக முதல் ஓடிஐ போட்டி நடந்துட்டுருக்கு. இந்த முதல் ஓடிஐ போட்டியில் இந்திய அணியில் ஒரு முக்கிய வீரரை வந்து கேப்டன் ரோஹித் சர்மா நீக்கியிருக்காரு. யார் அந்த முக்கியமான வீரர் அப்படின்னா நம்ம விராட் கோலி தாங்க. ஸோ விராட் கோலி அவர்கள் முதல் ஒரு நாள் போட்டியில் நான் அணியில் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்தா தான் தெரியுது. அப்போ அதுக்கப்புறம் தான் தெரியுது, விராட் கோலி அவர்களுக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கிறதுனால அவர் வந்து போட்டியில் விளையாட மாட்டார்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்கள் நீங்கள் விளையாடாதீங்க, ரெஸ்ட் எடுங்க. ஸோ நமக்கு முக்கியமான மேட்ச் பின்னாடி வருது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரிஸ்க் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்கள் நீங்கள் ப்ளே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவரை வந்து ரெஸ்ட்டில் இருக்காரு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலை வந்து டெபுட்டனை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு முதல் போட்டியில் இரண்டு டெபுட்டன் வந்து ப்ளே பண்ணாங்க. ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 47 ஓவருக்கு 248 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. பட் இருந்தாலுமே இன்னைக்கு இந்த போட்டியில் வந்து கோலி இல்லாதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ரோஹித் சர்மா வந்து என்ன பண்ண போறாரு? அது வந்து இந்திய பேட்டிங் ஆட போகிறாங்க. கிட்டத்தட்ட 250 ரன் வந்து பார்ட்னர்ஷிப்பில் 250 ரன் வந்து டார்கெட் கொடுத்துருக்காங்க. என்ன நடக்க போகுது, எப்படி ஜெயிக்க போகிறாங்க இந்திய அணி அப்படின்றத பார்க்கலாம். பட் ரோஹித் சர்மா வந்து ரீசெண்டாக செம்மையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருக்காரு. ஸோ அதனால் அவருடைய பர்ஃபார்மன்ஸை இந்த போட்டியில் எப்படி இருக்க போகுது, அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது கிளியராக நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். கோலி அவர்கள் இந்த போட்டியில் இடம் பிடிக்காதது மிகவும் வருத்தம் அளிக்குது. ஏன்னா வந்து இந்த மூணு போட்டியில் கண்டிப்பாக கோலி அவர்கள் ஒரு சதம் அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கம்பேக் பண்ணி வருவார், ஃபார்முக்கு வருவார் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இப்படி ஒரு நிலைமை நமக்கு வந்திருக்கு. ஸோ கோலி அவர்கள் என்ன பண்ண போறாரு, மீண்டும் எப்படி வரப்போறாரு அணிக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரொம்பவே கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் தான் இந்திய அணி இருக்குது. ஸோ இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் உள்ளே வந்திருக்காங்க. கில்லு இருக்காரு, ஜெய்ஸ்வால் இருக்காரு. ஸோ எப்படி ப்ளே பண்ண போகிறாங்க? ஜெய்ஸ்வாலுக்கு வர முதல்ல ஒரு நாள் போட்டி டெபியூட்டன் ஆயிருக்காரு. எப்படி அவர் வந்து இதை பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. நம்ம பார்ப்போம். இந்திய அணியின் இந்த ஒரு தரமான சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? விராட் கோலி அவர்கள் இந்திய அணியில் இடம் பிடிக்காததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்திய அணியின் அடுத்த இரண்டாவது போட்டியில் கோலி அவர்கள் இடம் பிடிப்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.